ஆளுநர் rn ரவிக்கு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு சுத்தமா மனசு இல்ல. குப்புற விழுந்துட்டாரு. ஆனா மீசல மண்ணு ஓட்டல. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு, அந்த பார்ப்பன புழுகு 10 நிமிஷம் கூட தாங்காத. இப்ப 2022 எல்லாம் மிரட்டாத தமிழ்நாடு அரசு இப்பொழுது வந்து துணைவேந்தர்கள் மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்புற மடியா இருக்குது. பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்கள் வந்துட்டு எத்தனை இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள லேபர்ஸா வராங்க. குருகுல கல்வின்றது என்னங்க? பார்ப்பனர்களும் பார்ப்பனர்களுக்கு அடியாட்களா இருக்கக்கூடிய சத்திரியர்களும் எந்த குருகுலத்துல எந்த பழங்குடியை சேர்ந்தவன் எந்த ஒடுக்கப்பட்ட சேர்ந்தவன் கல்வி கற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தரவு இருக்குதா? அந்த மாணவன், அதாவது ஏகலைவனோட கட்டை விரலை காவு வாங்கியதானே இந்த குருகுலம். சத்திரியர்கள் தங்களுக்கு எப்பொழுது அடியாள் வேலையை பார்க்கணும். அவன் நாட்டுக்கு அந்த அரசனாய் இருந்தாலும் குரு பக்தியின் மூலியமாக தங்களுக்கு ஒரு மிக சிறந்த அடியாளா இருக்கணும். துரோணருக்கு எல்லா யுத்த கலைகளும் தெரியும். துருபதன் வந்துட்டு நேருக்கு நேர் நின்று போரிட்டு ஜெயிக்கலாம்ல, ஜெயிக்க மாட்டார். இந்த கேடு கெட்ட சனாதன குருகுல கல்வியை ஜாதியற்ற ஒரு சமூகம் இந்த நாட்டில் உருவாகி விடக்கூடாது அப்படின்றதுக்காக விஸ்வகர்மா திட்டத்துல இருந்துட்டு அதன் மூலமா பழமைவாத கல்வியை வந்து கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய படு மோசமான செயல்ல வந்துட்டு இருக்குது. வரலாற்று குப்பைகளாக போடக்கூடிய நபர்கள், அப்படி குப்பைகளாக போடக்கூடிய நபர்களை இன்னைக்கு இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பின்படி உயர்ந்த பதவிகளை வைத்துக் கொண்டிருப்பது. therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்மளுடைய ஆளுநர் rn Ravi எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் எனக்கு சூடு சொரணைனே இல்லை, என் சாப்பாட்டுல வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு மட்டும் இல்லைங்க உப்பு கூட சேர்த்திக்கிறது இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆளுநர் rn ரவியோட செயல்பாடுகள் தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்துட்டு இருக்குது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் rn Ravi போட்டி அரசாங்கம் நடத்துறோம் அப்படின்ற பேர்ல தமிழ்நாடு அரசோடு மோதல் போக்கை கடைபிடித்து கொண்டு அதிகார போட்டியோதான் நடத்தி காட்டி ஒவ்வொரு தடையும் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா திருந்தின பாடுதான் கிடையாது அப்படின்ற சூழல நம்மளுடைய ஆளுநர் rn Ravi ஊட்டியில வந்துட்டு துணைவேந்தர்கள் மாநாடு வழக்கம் போல 2022 வந்துட்டு இந்த மாநாடு வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆளுநர் rn Ravi இந்த வருஷம் வந்துட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமேட்டும் இல்ல இல்ல தன்னுடைய அதிகாரத்தை வந்து நிலைநிறுத்தணும். ஏற்கனவே இந்த தீர்ப்புக்கு அப்புறமேட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து தமிழ்நாடு அரசு மாநில பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை கூப்பிட்டு வச்சு பல்கலைக்கழகங்கள்ல அறிவியலையும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சொல்லிக் கொடுக்கிற வேலையை வந்து பார்க்கணும், அதுக்கான கல்வி முறைகள் வந்துட்டு வேகமா வகுக்கிறதுக்கான வழிகளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை கொடுத்தாங்க. குறிப்பாக பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள், மத ரீதியான ஜாதி ரீதியான பிரிவினைவாத விஷயங்கள்லாம் அதை நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் வெகு வெளிப்படையா பேசியிருந்தாரு. இது நம்முடைய ஆளுநர் rn Ravi, அதாவது சமத்துவமா இருக்கணும், சகோதரத்துவமா இருக்கணும், அறிவியல் வளரணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆளுநர் rn ரவிக்கு பொறுக்காது. ஏன்னா நம்மளுடைய மாணவர்களை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவர்கள் கல்வி அறிவு பெற்றுட்டாக்க இவர்களுடைய சனாதனத்துக்கு ஏகப்பட்ட கேள்விகள் எழும்புமே, இவர்களுடைய சனாதன ராஜ்யத்தை அமைத்து இவர்களால நிம்மதியாக வாழ முடியாது, அதை நடத்த முடியாது, எந்த நேரமும் கிளர்ச்சி கேள்விகள் எழும்புமே அப்படின்றதுனால இந்த கல்விக்கு முட்டுக்கட்டை கொடுக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். பல்கலைக்கழகங்கள் அவர் பேசும்போதெல்லாம் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய அடிப்படையில தான் கல்வியை வந்துட்டு அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் தான் ஊட்டியில வந்துட்டு தான் வந்துட்டு இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து கூட்டி நடத்துறதா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா வெளிப்படையா என்ன நடந்தது அப்படின்னாக்க, அந்த மாநாட்டுல வந்து தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாருமே அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கல. ஒரு சில தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் ஒன்றிய பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மட்டும் கலந்துகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 பேரும் பிளஸ் வந்துட்டு மொத்தமா சேர்த்து ஒரு 31 பேர் 32 பேர் தான் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் இருக்கும்போதுதான் ஆளுநர் rn ரவிக்கு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு சுத்தமா மனசு இல்ல. ஐயோ குப்புற விழுந்துட்டாரு, ஆனா மீசல மண்ணு ஓட்டலன்னு சொல்லி சமாளிக்கிறீங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற வழியே இல்லாம என்ன சொல்றாருனாக்கா, தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் வீட்டுக்கு போய் மிரட்டி அவர்களை வந்துட்டு இந்த மாநாட்டுல கலந்து கொள்ள விடாம செஞ்சுட்டாங்க. எந்த ஒரு அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இதை வந்துட்டு அந்த பல்கலைக்கழக வேந்தர்களே சில பேர் தன்னை தொடர்பு கொண்டு பேசுனதாகவும், நான் வந்து உங்களுடைய குடும்பம் தான் உங்களுக்கு முக்கியம், அதனால வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்துட்டு வரவேணும், நான் தான் பெருந்தன்மையா அவர்களுக்கு வந்துட்டு ஆலோசனை கொடுத்து அவர்களை வர வேண்டாம் என்று சொன்னேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சப்ப கட்டு கட்டு கட்டியிருந்தார். நம்மளுடைய கேள்வி என்னக்கா, தமிழ்நாடு அரசு துணைவேந்தர்களை வந்துட்டு இந்த மாதிரி மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாக்கா அது 2025ல பண்ணுவாங்க. நீங்க முத முதல்ல 2022ல மாநாடு கூட்டினீங்க இல்லைங்களா, இதே ஊட்டியில, அப்பயே அதை செஞ்சிருப்பாங்களா? அப்ப செய்யாம இப்ப ஏன் செய்ய போறாங்க? அதாவது வந்துட்டு சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கணும். பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஆளுநர் rn ரவிக்கு, அதாவது பார்ப்பனர்கள் படித்தவர்களா இருப்பாங்க, ஆனா புத்திசாலிகளா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஆளோட இது பாருங்க, கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தெளிவே இல்லாம ஒரு பச்சை பொய்ய சொல்றாங்க. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு மான இந்த பார்ப்பன புழுகு 10 நிமிஷம் கூட தாங்காதாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா எந்த ஒரு விஷயத்தையும் இல்லாம 2022ல தமிழ்நாடு அரசு இதே மாதிரி செய்திருந்தது சொல்லியிருந்தாக்கா நியாயம் இருக்கு. ஆனா அப்ப எல்லாம் விட்டுட்டு இப்ப 2022ல எல்லாம் மிரட்டாத தமிழ்நாடு அரசு இப்பொழுது வந்து துணைவேந்தர்கள் மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்புற மடியா இருக்குது. கொஞ்சம் கூட வந்துட்டு இதையெல்லாம் சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாதுன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமேட்டா தான் வழக்கம் போல அந்த மாநாட்டுல வந்து ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு பேசியிருந்தாங்க.
தமிழ்நாட்டுடைய கல்வி திறன் என்னன்றதை வந்துட்டு ASR போன்ற பிரைவேட் NGOக்கள் நடத்தின சர்வே வைத்து கொண்டு பேசக்கூட ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்துல ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் GER முதற்கொண்டு எல்லா தரவுகளையும் சொல்லி தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு இந்தியாவில இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் தமிழ்நாட்டுலதான் அதிகப்படியான பெண்கள் PhD முடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் இருக்கும்போது தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு எழுத்துக்கூட்டி படிக்க தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சர்வசாதாரணமாக ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுடைய கல்வியை வந்துட்டு இவர் பேசுவதனால அதான் வந்துட்டு ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்றது போல என்னதான் rn Ravi வந்துட்டு கண்ணை மூடிட்டு இருட்டு இருட்டுன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு மாணவருடைய கல்வித்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்ற GER report வச்சு தெரிந்து கொள்ளலாம். வருஷம் வருஷம் தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை மாணவர்கள் வந்துட்டு எம்ப்ளாயிஸா வந்துட்டு வெளிநாடுகளுக்கு போறாங்கன்ற டேட்டா இருக்குது. அதே வந்துட்டு பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்கள் வந்துட்டு எத்தனை இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள லேபர்ஸா வராங்க அப்படின்ற டேட்டாவும் இருக்குது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத ஆளுநர் rn Ravi கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டு இந்த மாநாட்டுடைய நோக்கமே கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு பேசுறாரு. அதுக்கு அப்புறமேட்டு வந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் அவர்கள் வந்து சொல்றாரு, குரு வழி கல்வி தான் சிறந்தது அப்படின்றாங்க. அதாவது வந்துட்டு கல்வியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஆளுநர் rn Ravi பேசியதோடு NEP வந்துட்டு எப்படி பல்கலைக்கழகங்கள் அடுத்த கட்டமும் செயல் திட்டப்படுத்தணும் அப்படின்ற குறித்தெல்லாம் பேசினதாக செயல் திட்டங்கள் அந்த மாநாட்டில் வந்துட்டு வகுத்திருக்காங்க. கடைசிட்டு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் வந்து என்ன சொல்றாரு, குருகுல கல்விதான் NEP நோக்கம் என்னன்றது வெளிப்படையா வருதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது இருக்கின்ற கல்வி முறையை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து மீண்டும் குருகுல கல்விகளை வந்து கொண்டு வர வைக்கின்ற வேலைகளை வந்துட்டு மறைமுகமா அதான் வெளிப்படையா சொன்னாங்க. குருகுல கல்வின்றது என்னங்க, பார்ப்பனர்களும் பார்ப்பனர்களுக்கு அடியாட்களா இருக்கக்கூடிய சத்திரியர்களும் அவர்களுக்கு பணத்தை கொடுக்கின்ற வைசியர்களில் சில ஜாதிகளுக்கு மட்டுமே கல்வி அறிவு வந்து கொடுக்கணும். மற்ற எல்லாத்துக்கும் கூட வைசியர்கள் சில ஜாதிகளுக்கு மட்டும்தான் கல்வி, மற்றவர்களுக்கு அது எந்த மாதிரியான கல்வின்றதை அவங்க வச்சிருக்காங்க. பார்ப்பனர்களுக்கு அனைத்து விதமான உயர்கல்வி, சத்திரியர்களுக்கு போர் தந்திரம் போன்ற அரசியல் நிர்வாகம், இது மாதிரியான இது, வணிகர்களுக்கு வணிகவியல், இந்த மாதிரிதான் பிரிச்சு வச்சிருக்காங்களே தவிர மத்த யாரும் அதே வந்து மற்ற ஒடுக்கப்பட்ட அதே வைசிய வர்ணத்துல இருக்கக்கூடிய பிற ஜாதிகள் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பிற பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள், அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட ஒரு பழங்குடிகள், இவர்களை கல்வி கற்கக்கூடாது. எந்த குருகுலத்துல எந்த பழங்குடியை சேர்ந்தவன் எந்த ஒடுக்கப்பட்ட சேர்ந்தவன் கல்வி கற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தரவு இருக்குதா? குருகுல கல்வி எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அப்படின்றதுக்கு வெளிப்படையான உதாரணமே மகாபாரதமே சொல்லுது. ஒருத்தன் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கல்வியை கத்துக் கொடுங்கன்னு சொல்லிட்டு குரு துரோணர்ட்ட போய் கேட்டப்ப உனக்கு வந்து நீ சத்திரியம் இல்லை, அதனால உனக்கு வந்து நான் கல்வியை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அந்த நபரை வந்துட்டு மானசீக குருவா ஏத்துக்கிட்டு எல்லா வித்தையிலும் கத்துக்கிறாரு. அதுக்கு அப்புறமேட்டு தன்னுடைய வித்தைகளை ப்ரூவ் பண்ண உடனே அந்த மாணவன், அதாவது ஏகலைவனோட கட்டை விரலை காவு வாங்கியதானே இந்த குருகுலம். இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, இந்த குருகுலம் அது மட்டும் பண்ணல, பழங்குடிகள் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து கல்வியை வந்துட்டு கத்துக்க கூடாது, அப்படி கத்துக்கிட்டாக்கா அவனுடைய கட்டை விரல் இல்ல தலையை கூட வாங்கறதுக்கு இவர்களுடைய சனாதன கல்வி முறை வந்துட்டு இருந்தது அப்படின்னு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, சத்திரியர்களுக்கு இவங்க ஏன் குருகுல கல்வியில வந்து கொடுத்தாங்க அப்படின்னாக்கா, சத்திரியர்கள் தங்களுக்கு எப்பொழுது அடியாள் வேலையை பார்க்கணும், அவன் நாட்டுக்கு அந்த அரசனாய் இருந்தாலும் தங்களுக்கு அடியாள் வேலையை பார்க்கணும், குரு பக்தியின் மூலியமாக தங்களுக்கு ஒரு மிக சிறந்த அடியாளா இருக்கணும் அப்படின்றத காட்டு. அதே மகாபாரதத்துல இந்த கதை இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா, துருபத மன்னன், பாஞ்சால நாட்டை ஆண்ட துருபதனும் துரோணனும் நண்பர்கள். துருபதன் வந்து மன்னனானது மட்டும் துரோணரை வந்துட்டு அவமானப்படுத்தி அனுப்பிடுறாரு. அதுக்கு பழி வாங்கறதுக்கு என்ன பண்ணணும், துரோணருக்கு எல்லா யுத்த கலைகளும் தெரியும். துருபதன் வந்துட்டு நேருக்கு நேர் நின்று போரிட்டு ஜெயிக்கலாம்ல, ஜெயிக்க மாட்டாரு. துருபதன் நேரடியா போர் செய்ய மாட்டாரு. சரி, அவர் தான் செய்யல, அவருடைய புள்ள இருக்கான்னு அவனுக்கு எல்லா போர் வித்தியங்களையும் கத்துக் கொடுத்து அஸ்வத்தாமனை வந்து துருபதனோட போர் செய்து வைக்கலாமே, அதையும் செய்யல. என்ன பண்றாரு, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வித்தைகளை கத்துக் கொடுத்து கல்வியை கொடுத்து குரு பக்தி என்ற பெயரில் குரு தட்சணையாக பாஞ்சால நாட்டு மீது போர் தொடுக்கணும், துருபத மன்னனை வந்துட்டு தோற்கடித்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எனக்கு அடியாள் வேலை தான் பார்க்கணும் அப்படின்றத குருதட்சணை என்ற பேர்ல அடியாள் வேலை பார்க்க வைத்தது. சத்திரியர்களை ரவுடிகள் ஆக்குறதா தான் இந்த கதைகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்ப்பனர்களுடைய அடியாட்கள் தான் சத்திரியர்கள் அப்படின்றதான் இந்த குருகுல கல்வி வெளிப்படையா சொல்லி கொடுக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கல்வி முறை வந்துட்டு உயர்ந்தது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா, பார்ப்பனர்கள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு சமூக அமைப்புல அந்தஸ்து உயர்ந்தவங்களா இருப்பாங்க. ராஜாவா இருந்தா அந்த பார்ப்பானுக்கு அடியாள் வேலை பார்க்கறதுக்கு சத்திரியர்கள் இருக்கணும். அதுக்கு அப்புறமேட்டு இருக்கக்கூடிய பிற வர்ணத்தவர்கள் வைசியர்களும் சூத்திரர்களும், அதுக்கு அடுத்து வந்து அவர்ணாசி சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களும் பழங்குடியினரும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கல்வியே கிடைக்கக்கூடாது. இதையெல்லாம் சொல்லி வைத்திருக்கக்கூடிய இந்த கேடு கெட்ட சனாதன குருகுல கல்வியை இவர் வந்துட்டு இன்னைக்கு இருக்க நவீனத்துவத்துல எப்படி அது பொருந்தும்? ஆனாலும் அதை வந்துட்டு இது பண்ணாங்க. ஏன்னா இந்த குருகுல கல்விக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா குலக்கல்வியை வந்து கொண்டாந்து நிறுத்துறாங்க. NEP மூலியமாகவே குலக்கல்வியும் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. விஸ்வகுரு அப்படின்ற ஒரு திட்டமெல்லாம் அந்த குலக்கல்வியை கொண்டு வந்து நிறுத்துது. கிட்டத்தட்ட ஜாதி இறுக்கத்தை மீண்டும் வந்துட்டு வலுப்படு. இந்த நாட்டுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜாதி இறுக்கம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா தளர்ந்துட்டு வருது. அப்படி தளர்ந்துட்டு வருது இந்த சனாதன பார்ப்பனர்களால பொறுத்து கொள்ள முடியல. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதி இறுக்கம் மீண்டும் வந்துட்டு உருவாகணும். அனைத்து ஜாதிகளும் சமமாக இருக்கக்கூடாது, ஜாதியற்ற ஒரு சமூகம் இந்த நாட்டில் உருவாகி விடக்கூடாது அப்படின்றதுக்காக விஸ்வகர்மா திட்டத்துல இருந்துட்டு NEP வந்துட்டு அதுக்கு காரணமா வைத்துக்கொண்டு அதன் மூலமா பழமைவாத கல்வியை வந்து கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய படு மோசமான செயல்ல வந்துட்டு இருக்குது. இதற்கெல்லாம் சரியான தடைகளை ஏற்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் தமிழ்நாடு மட்டுமே ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே இருக்குது. இவர்கள் பாரம்பரிய கல்வி, குருகுல கல்வி, குருகுல கல்வி சிறந்தது என்பதன் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமா அந்த கல்வி முறைகளை இங்க திணித்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனியனுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய மறைமுக செயல் திட்டங்கள் வந்துட்டு உருவாக்குறாங்க. குருவுக்கு அடியாள் அடியார், குருவுக்கு குரு பக்தி என்ற பெயரில் அடியாட்களாக இரு அப்படின்னு சொல்வதுதான் இந்த கேடுகட்ட சனாதன குருகுல கல்வியோட முறை. அதையெல்லாம் இவர்கள் வலியுறுத்துறாக்கா இவர்கள் வரலாற்று குப்பைகளாக போடக்கூடிய நபர்கள். அப்படி குப்பைகளாக போடக்கூடிய நபர்களை இன்னைக்கு இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பின்படி உயர்ந்த பதவிகளை வைத்துக் கொண்டிருப்பது இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. இந்த சாபக்கேடுகள் எப்பொழுது விலகும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இந்த சாபக்கேடுகள் விலகணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக வட மாநிலத்துல மிகப்பெரிய அறிவு புரட்சி ஏற்படணும். அதற்கான வேலைகளை தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.